சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் நடைபெற்ற துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி ஈஞ்சம்பாக்கம் நூற்று தொன்னூற்று நான்காவது வட்ட திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நூற்று தொன்னூற்று நான்காவது வட்ட திமுக செயலாளர் kung fu master S Karna, ward councillor K Vimala Karna ஆகியோர் தலைமையில் ஈஞ்சம்பாக்கம் பெத்தேல் நகரில் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ எஸ் அரவிந்த் ரமேஷ், பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் வி இ மதியழகன் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர்கள் முகவை ராமர், இளம் பேச்சாளர் ப முத்துப்பாண்டி ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகள் மற்றும் மக்கள் நலத்திட்டப் பணிகள் குறித்து பேசினர். தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஹாட்பாக்ஸ், புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் மு மனோகரன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆ ஹரிகிருஷ்ணன் மற்றும் மாவட்ட பிரதிநிதி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், வட்டக்கழக நிர்வாகிகள், இளைஞரணியினர், மகளிரணியினர் கலந்து கொண்டனர்.
எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாம அழகா வீட்டுக்கு போனாதான் எங்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க, அப்படி கொஞ்சம் வேகமா வேகப்படுத்துங்க. பா- பாலாஜி கொஞ்சம் வேகப்படுத்து. இங்க இடமே இல்லை, உங்க கையில டோக்கன் இருக்கு, இங்க பொருள் இருக்கு, ஏன் அவசரப்படுறீங்க? ஒரு பத்து நிமிஷத்துல முடிக்க வேண்டியது ஒன் ஹவர் ஆயிடும். கொஞ்ச நேரம் இருங்க ப்ளீஸ், கொஞ்ச நேரம் இருங்கம்மா. வா வா, கொஞ்ச நேரம் இருங்க மாமா, வராதீங்கம்மா. அம்மா, உங்க கையில டோக்கன் இருக்கு, இங்க பொருள் இருக்கு, நீங்க யாரும் முந்த வேணாம். நாங்க கடைசி வரைக்கும் இருந்துட்டு கொடுத்துட்டு போவோம். சரி, நான் கொஞ்சம் தயவு செய்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வர உங்களுக்கும் கஷ்டம். ஆ, கொஞ்சம் வேகப்படுத்து, அப்படியே கொஞ்சம் வேகப்படுத்துங்க.